அவங்கள்ட்ட நான் சொல் அவங்க சொல்கிறது ரொம்ப அற்புதமாக அவங்க பரிகாரம் சொல்லுவாங்க, போய் பெருமானை போய் வழிபாடு செய்யி, பதிகம் பாடு, அதைத்தான் அவங்க சொல்லுவாங்க அந்த ரெண்டு பேருமே. அந்த மாதிரி ஜோதிடம்ங்கிறது ஒரு பெரிய கலை, ஒரு அறிவியல், ஒரு சயின்டிஃபிக். ஒவ்வொரு டிகிரியை பார்த்து சொல்லணும். டிகிரி, அந்த டிகிரி கணக்கு தான் அந்த நவகிரகம் வேலை செய்யும். டிகிரியை பார்க்கணுமா? அகத்தியரே ஜோசித்து எழுதுறாரு. அகத்தியர் முதல் கொண்டு புலசியர் முதற்கொண்டு எல்லாரும் எழுதுறாங்க. நவகிரகம் இல்லாமல் இந்த உலகத்தை இயக்கவே முடியாது. இன்னமும் சாதாரண காலண்டரில் சுபிக்ஷ மழை வருஷிக்கும்னு போட்டிருப்பான். கரெக்டாக அன்னைக்கு மழை வரும். இந்த கணித பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கமும் வாக்கிய பஞ்சாங்கமும் அன்னைக்கு பெரியவங்க, ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள் வந்து எங்குது. நீங்க ஆயிரம் அறிவாளி வரலாம், ஆயிரம் பேர் சொல்லலாம், கடவுளே இல்லைன்னு சொல்றவன் எங்கேயாவது ராகு காலத்தை போய் தலை கட்டுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை இல்லை அம்பா, கரெக்டாக நேரம் பார்க்குறான். பதவி ஏற்கிற இடத்துக்கு போய் கரெக்டாக நேரம் பார்க்குறான். ஓரையெல்லாம் பார்க்குறாங்க, ஓரை பார்க்குறான், எல்லாம் பார்த்து தான் செய்கிறாங்க. அது திமுகவாக இருக்கட்டும், திகாவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், எல்லாரும் நவக்கிரகத்துக்கு பயந்து தான் தீர்றாங்க. இது யாரும் மறுக்க முடியாது. எல்லாரும் கடவுளை கும்பிட்றாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, கடவுள் பேரை சொல்லி ஏமாத்தாத. அதைத்தான் அவங்க சொல்றாங்க. தந்தை பெரியார்லேருந்து எல்லா கடவுள் பேரை சொல்லி ஏமாத்தாத, மக்களை ஏமாத்தாத. கடவுள் இல்லைன்னு சொல்லலை, கடவுள் பேரை சொல்லி ஏமாத்தாத.